சமயல் அறையில் எதை எப்படி வைக்கணும்? ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு முறையாக வைக்கலை அப்படின்னா அது தரித்திரம் வந்துடும். அந்த தரித்திரம் வராமல் இருக்கிறது எந்தெந்த பொருளை எப்படி வைத்தால் சிறப்பு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால சரியாக சாப்பிட முடியாமல் போயிடும், சமைச்சா கெட்டு போகும், சீக்கிரம் கெட்டுடும், சமையல் அறையில் ஒரு நிம்மதியே இருக்காது, ஏன்டா போய் உள்ளே போய் சமைக்கிறோம் அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு சமையல் அறையில் போய் சமைக்க நல்லா சமைக்கிறவங்க தான், சுறுசுறுப்பானவர்கள் தான். ஆனால் ஏதோ ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அந்த சமைக்க ரூமுக்குள்ளே போனாலுமே வந்து ஏன்டா. சரி, இதெல்லாம் தாண்டி விரயங்கள் அதிகமாக இருக்கும். அந்த சமையல் பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த சமையல் பொருட்கள்லாம் நிறைய கெட்டு போகும், பயன்படாமல் போயிடும், தூக்கி கொட்டுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு பார்க்கலாம். சமையல் அறையில் எந்தெந்த பொருள் எப்படி இருந்தால் அது சுபம் மங்களமாக இருக்கும். எல்லாம் இந்த அடுப்பாங்கரையில், அதாவது சமையல் அறையில் வந்து கவனம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு அன்ன தரித்திரம் வராது. ஏன்னா தொடச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த கறி துணின்னு சொல்கிறோம்ல, கைப்பிடி துணியை வந்து கறி துணின்னு சொல்லுவோம். அந்த பாத்திரத்தெல்லாம் பிடிச்சி எடுக்கிற துணி, அது வந்து சில நேரம் நெருப்பில் பட்டு தீஞ்சு போயிடும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சமயல் அறையில் எதை எப்படி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு முறையாக வைக்கலை அப்படின்னா அது தரித்திரம் வந்துடும். அந்த தரித்திரம் வராமல் இருக்கிறது எந்தெந்த பொருளை எப்படி வைத்தால் சிறப்பு. நிறைய குடும்பத்தில் நான் பார்த்துருக்கேன், சாப்பாடு இருக்கும், சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாதுன்னா அவங்களுக்கு சுகரு இந்த மாதிரி வியாதிகள்ன்றது வரல, அது மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால சரியாக சாப்பிட முடியாமல் போயிடும், சமைச்சா கெட்டு போகும், சீக்கிரம் கெட்டுடும், சமையல் அறையில் ஒரு நிம்மதியே இருக்காது, ஏன்டா போய் உள்ளே போய் சமைக்கிறோம் அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு சமையல் அறையில் போய் சமைக்க நல்லா சமைக்கிறவங்க தான், சுறுசுறுப்பானவர்கள் தான். ஆனால் ஏதோ ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அந்த சமைக்க ரூமுக்குள்ளே போனாலுமே வந்து ஏன்டான் இருக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி விரயங்கள் அதிகமாக இருக்கும். அந்த சமையல் பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த சமையல் பொருட்கள்லாம் நிறைய கெட்டு போகும், பயன்படாமல் போயிடும், தூக்கி கொட்டுற மாதிரி ஆகிடும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். சமையல் அறையில் எந்தெந்த பொருள் எப்படி இருந்தால் அது சுபம் மங்களமாக இருக்கும், இல்லைன்னா தரித்திரம் ஆகிடும்னு சொல்லுவாங்க. சரி, எதெல்லாம் எப்படின்னு பார்ப்போம். நாம் கீரை கட்டுன்னு சொல்கிறோம்ல, கீரை சமைக்கிற கீரை, அது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சம்பிரதாயப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து தரித்திர வஸ்துன்னு பேர் அதுக்கு. அதாவது அது வந்து ஒரு நல்ல பொருள் இல்லை, ஒரு மங்களமான பொருட்கள் கிடையாது, அது ஒரு தரித்திரமான ஒரு பொருள் அப்படிங்கிறாங்க. அதாவது ஆரோக்கியம்தான். ஆனால் எப்படின்னா அந்த காலத்துலலாம் அது வந்து இலவசமாக கிடைக்கும், இன்றைக்கி தான் காசு கொடுத்து வாங்குறோம்.
கஷ்டப்படுறவங்க, சாப்பாடு இல்லாதவங்களாம் அந்த கீரையை போய் பறித்து அதை அவிச்சு சாப்பிடுவாங்க. அதனால் அது ஒரு தரித்திர வஸ்துன்னு கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அந்த கீரை எப்பவுமே நம்ம முன்னாடி வாங்கியிருந்தோம்னா, இப்போலாம் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறோம், சமையல் அறை மேலெல்லாம் நைட்டு வைக்கிறது இல்லை. இருந்தாலும் அது ஒரு கணக்கில் நம்ம சொல்கிறோம். அதாவது சமையல் அடுப்பு எங்கே இருக்கோ அந்த அடுப்புக்கு அடுப்பாங்கரை எப்படி பிரிக்கிறாங்கன்னா, அடுப்பு எங்கே இருக்கோ அதுக்கு கீழே ஒரு பகுதியாகவும் மேலே ஒரு பகுதியாகவும் பிரிக்கிறாங்க சம்பிரதாயத்துக்காக. அதனால் அந்த அடுப்புக்கு மேல் பகுதியோ அடுப்புடைய சமப்பகுதியிலையோ வந்து அந்த கீரை கட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி அடுப்புடைய சமத்துலேயோ அதுக்கு மேலேயோ வந்து கருவாடு நம்ம வாங்குறோம் இல்லையா, கருவாடு வாங்கி ஸ்டாக் பண்ணி வைப்போம் இல்லையா, அது வைக்கக்கூடாது. கருப்பு உளுந்து இருக்குல்ல, அதுவும் வந்து சமத்துக்கு மேலே, அதாவது அடுப்பு எங்கே இருக்கோ அதோ இடத்துலையோ இல்லை அதுக்கு மேலேயோ கருப்பு உளுந்து வைக்கக்கூடாது. புளி, நம்ம புளி இருக்கு இல்லையா, அந்த சமையலுக்கு பயன்படுத்துகிற புளி, அதுவும் வந்து சமையலுக்கு இதுக்கு மேலே வந்து வரக்கூடாது, சமத்துலேயும் இருக்கக்கூடாது, அதெல்லாம் கீழே வச்சுக்கணும். உப்பு வந்து எப்பவுமே சமத்துலேயோ சமத்துக்கு மேலேயோ இருக்கணும். ஆனால் நிறைய பேர் அதுக்கு கீழே தான் நம்ம வைக்கிறோம் உப்பை. எங்கள் சமையலுக்கு கீழே தான் வைக்கிறோம். அதுவும் கல் உப்பு வச்சுருக்கணுங்கிறது ஒரு முக்கியம். சரி, அதே மாதிரி ஊறுகாய் இருக்குது பாருங்கள். இந்த ஊறுகாயும் சரி நம்மளுடைய சரியான ச இதுக்கு மேலே இருக்கக்கூடாது, கீழே தான் இருக்கணும். அடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் எங்கே இருந்தால் தான் ஊறுகாய் வைக்கணும். இப்படி மாமிச வகைகள், மாமிச வகைகளில் இப்போ நம்ம ஏற்கனவே அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறோம். இருந்தாலும் அது வந்து அடுப்புக்கு கீழ்ப்பகுதிகளில் தான் மாமிச வகைகளை வைக்கணும். உப்பு எப்பவுமே கல் உப்பு சமத்துலேயோ அல்லது மேலேயோ வைங்க, இது ரொம்ப நல்லது. இப்போ இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு சொன்ன பாருங்க. இதெல்லாம் நீங்கள் அந்த சமத்துக்கு மேலே, அதாவது சமம் சமம்னு சொல்கிறது எதுனா அடுப்புடைய மேடைக்கு மேடையோ அல்லது மேலேயோ, இதெல்லாம் ஒரு பகுதி. அடுப்புக்கு கீழெல்லாம் ஒரு பகுதி. இப்போது குடம் தண்ணி, ஒரு குடம் தண்ணி இருக்குது அப்படின்னா அதை சமத்தில் வைக்கலாம், அதாவது அடுப்போடைய சம இடத்துல வைக்கலாம். காலி குடங்களை வைக்கக்கூடாது, காலி பாத்திரங்களை நிமித்தி வைக்கக்கூடாது சமையல் அறையில் உள்ள வர விஷயங்கள்ல. இதெல்லாம் வந்து நமக்கு கஷ்டத்தையும் தரித்திரத்தையும் கொடுக்கும். பால் பொங்கி, நிறைய வீட்டில் பால் பொங்கும். அப்படி பொங்கி விழுற பாலை வந்து உடனே பொங்காமல் பார்த்துக்கணும். ஆனால் உடனே வந்து அந்த பாலை தொடச்சிடணும் தொடச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த கறி துணின்னு சொல்கிறோம்ல, கைப்பிடி துணியை வந்து கறி துணின்னு சொல்லுவோம், அந்த பாத்திரத்தெல்லாம் பிடிச்சி எடுக்கிற துணி, அது வந்து சில நேரம் நெருப்பில் பட்டு தீஞ்சு போயிடும். அந்த தீ அதை எரிஞ்சு போயிடும், மீதி நல்லா தான் இருக்கும். அதை பயன்படுத்தக்கூடாது. அந்த அக்னியை பிடிச்சி அதில் எரியப்பட்ட துணியை கைப்பிடி துணியாக இருந்தாலும் திரும்பவும் நம்ம பயன்பாட்டில் பயன்படுத்தக்கூடாது, அதை உடனே எடுத்துடணும். இதெல்லாம் இந்த அடுப்பாங்கரையில், அதாவது சமையல் அறையில் வந்து கவனம் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அன்ன தரித்திரம் வராது.
ஏன்னா தரித்திரத்தில் நிறைய தரித்திரங்கள், நூற்றி எட்டு தரித்திரம் நான் நிறைய சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். இதில் அன்ன தரித்திரம் வராமல் பார்த்துக்கலாம். அன்ன தரித்திரம் ஒரு குடும்பத்துக்கு வந்துடுதுன்னா அது வியாதியை வர வச்சிடும். வியாதி வந்துடுதுன்னா அன்னம் சா அன்னம் மாதிரி சாப்பாட்டை நம்மளை குறைச்சிடும், மாத்திரைகளை அதிகப்படுத்தி விட்டுடும், சாப்பாடுகளை குறைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அன்ன தரித்திரம் வரக்கூடாதுன்னு இதெல்லாம் செய்யணும். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.